அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் விஜயசாந்தி. என்னை எல்லோரும் சாந்தி என்று தான் அன்பாக அழைப்பார்கள். எனக்கு இப்போ பதினெட்டு வயது ஆகிறது. நான் மிகவும் அழகாக இருப்பேன். எனது அம்மா எனக்கு ஐந்து வயதாக இருக்கும்போதே இறந்துவிட்டார். எங்கள் வீட்டில் நான், எனது அப்பா மற்றும் என் அண்ணன் மூன்று பேரும் தான் இருந்தோம். என் அண்ணனின் பெயர் சுப்பிரமணி. இப்படி இருக்க சிறு வயதிலிருந்தே நான் அம்மா இல்லாமல் வளர்ந்ததால் என்னை யாருமே எங்கள் வீட்டில் கண்டுகொள்வதே கிடையாது. எல்லா குழந்தைகளும் சிறு வயதில் எவ்வளவு சந்தோஷமாக இருப்பார்கள் என்று எனக்கு தெரியாது. ஏனென்றால் என் சிறு வயது முழுக்க நான் கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்தேன். நானும் எனது அண்ணனும் பள்ளிக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்தவுடன் என் அண்ணனின் நண்பர்களுடன் என் அண்ணன் விளையாட சென்று விடுவான். ஆனால் எனது அப்பா எனது அம்மா இல்லாத காரணத்தினால் நான் தான் வீட்டில் சமையல் மற்றும் மற்ற வேலைகள் எல்லாமே பார்க்க வேண்டிய நிலைமையானது. அதனாலேயே என்னால் சிறு வயதில் சந்தோஷமாக இருக்க முடியாமலும் போனது. ஒரு நாள் எனது அண்ணன் எங்கள் பக்கத்து வீட்டிலுள்ள என் அண்ணனின் நண்பனான ராமு என்ற ஒருவனை எனது வீட்டிற்கு அழைத்து வந்தான். அவனோடு சேர்ந்து சிறு வயதில் நானும் விளையாடுவேன். அப்பொழுதிலிருந்தே எனக்கு ராமுவை மிகவும் பிடிக்கும். பிறகு நான் என் பதினெட்டு வயதை அடையும் பொழுது ராமுவை தன்னை அறியாமலேயே காதலிக்கவும் ஆரம்பித்தேன். அவன் வரும்போது எல்லாம் அவனை பார்க்க வேண்டும் என்பதற்காக ஓடி வந்து அவனுக்கு தண்ணீர் கொடுப்பது மற்றும் அவனை பார்க்க வேண்டும் என்பதற்காக பாவாடை தாவணியை அணிந்து கொள்வது என இருந்தேன். ஆனால் அவனோ என்னை கண்டு கொள்வதே கிடையாது. அவன் என்னை நண்பனின் தங்கை என்று மட்டுமே நினைத்து கொண்டும் இருந்தான். இப்படி இருக்க என் அப்பா எனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து, நீ அவரை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், அவருக்கு சென்னையில் சொந்தமாக வீடு இருக்கிறது, நீ அவனை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழலாம் என்று என் மனதை மாற்றி எனக்கு திருமணமும் செய்து வைத்து விட்டார். எனக்கு ராமுவின் அவ்வளவு கடந்து அன்பு ஏற்பட்டது. இருந்தாலும் என்னால் அவனிடம் சொல்ல முடியவில்லை. நான் சிறுவயதிலிருந்து கஷ்டப்படுவதால் நான் திருமணம் செய்ய முடிவெடுத்து என் அப்பா சொன்ன மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொண்டு சென்று விட்டேன். என் கணவர் கொத்தனார் வேலை பார்க்கிறார். இப்படி இருக்க எனக்கு இரண்டு பெண் குழந்தைகளும் பிறந்தது. என் கணவன் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி வேலை செய்யும் பணம் முழுவதையும் நான் குடிப்பதற்கு செலவு செய்து விடுவார். எந்த என்ன செய்வது என்று தெரியாமல் யோசித்து கொண்டிருந்த எனக்கு நாம் ஏன் வேலைக்கு செல்லக்கூடாது என தோன்றியதால் சென்னையிலேயே அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகளில் வேலைக்கு இருக்கிறதா என கேட்டு வேலைக்கும் செல்வேன். எனக்கு இப்போ வயது முப்பது ஆனது. ஒரு நாள் நான் வேலையை விட்டு வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஆபீஸிலிருந்து ஒருவர் வெளியே வருவதைக் கண்டு இவரை நான் எங்கேயோ பார்த்தது போல் இருக்கிறது என யோசித்து கொண்டே அவரின் பக்கத்தில் சென்றேன். அவரும் என்னை உற்று பார்த்து கொண்டிருந்தார். அப்புறம்தான் தெரிய வந்தது அது நான் காதலித்த ராமு என்று. அவனுக்கு என்னை நினைவு இருக்குமா இல்லை மறந்திருப்பானா என்று அவனையே திரும்பி பார்த்து கொண்டே போனேன். அவனும் என் பக்கத்தில் வந்து வண்டியை நிறுத்தி, நீ சாந்திதானே என்று கேட்டான். நானும் நீங்கள் ராமலிங்கம் என கேட்க ஆமாம் என்று சொல்லிவிட்டு, என்ன ஆளே மாறிட்ட என்று என்னை கேட்டான். உடனே நான் ஆமாம், எனக்கு திருமணமாகிவிட்டது, இரண்டு குழந்தைகளுக்கு அம்மாவாகி விட்டேன், அப்புறம் என்ன நான் அப்படியேவா இருப்பேன் என்று சொன்னேன். உடனே இருவரும் நல்லா விசாரித்து கொண்டோம். உடனே நான் நீ சென்னையில் தான் வேலை செய் வேலை பார்க்கிற என்று சொன்னாங்க, நீ இங்கே தான் வேலை பார்க்கிறையா என்று நான் கேட்டேன். அவனும் ஆமாம் என்று கூறினான்.
ராமு, உங்கள் வீடு எங்கே இருக்கு என்று கேட்க, இங்கே தான் இருக்கு, ஒரு இடத்துல வாடகைக்கு வீடு எடுத்து தங்கியிருக்கோம் என்றான். உடனே ராமு, உன்னை சொந்த வீடு இருக்கும் ஒருவருக்கு தானே உங்கள் வீட்டில் திருமணம் செய்து கொடுத்தார்கள் என்று ராமு கேட்க, உடனே நான், அது பெரிய கதை ராமு, வீடு நீ எங்கள் வீட்டுக்கு வா, நான் உனக்கு டீ போட்டு தருகிறேன் என்று கூப்பிட்டேன். ராமுவும் சரி என்று வந்தான். நானும் ராமுவும் ஒன்றாக என் வீட்டிற்கு சென்றோம். எனது வீடு ஒரு பத்துக்கு பத்து வீடு போலதான் இருக்கும். அங்குதான் நான், என் கணவன், என் இரு குழந்தைகளும் வசித்து வருகிறோம். உடனே ராமு என்னை பார்த்து, இந்த வீட்டில் எப்படி இருக்கிறாள் என யோசித்து கொண்டே இருந்தான். நான் ராமுவிடம், உன் மனைவி என்ன செய்கிறாள், உனக்கு எத்தனை குழந்தைகள் என்று கேட்க, உடனே அவன், எனக்கு இன்னும் திருமணமே ஆகவில்லை சாந்தி என்று கூறினான். உடனே அதிர்ச்சியுடன், என்ன சொல்ற ராமு, இன்னும் நீ ஏன் திருமணம் செய்யவில்லை என்று கேட்க, உடனே ராமு சிரித்து கொண்டே, வாழ்க்கையில் முன்னுக்கு வந்த பிறகுதான் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் என் வாலிபமே போய்விட்டது. இப்போ பொண்ணு பார்க்க போனா மாப்பிள்ளைக்கு வயது அதிகமாகிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் எங்க வீட்டில் எனக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க என்றான். உடனே ராமுக்கு கால் வர, எனக்கு ஆஃபீஸில் ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு என்னுடைய ஃபோன் நம்பரையும் வாங்கி கொண்டு கிளம்பினான். நான் அவனிடம் கேட்டேன், உனக்கு திருமணமாகவில்லை என்கிறாயே, ஆனால் நீ உணவகத்தில் தான் சாப்பிடுகிறாயா என்று கேட்டேன். அதெல்லாம் இல்லை, நான் தனியாக ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்கிறேன். அங்கு நான் மட்டும்தான் இருப்பேன். அங்குதான் நான் சமைத்தும் சாப்பிடுவேன் என்று கூறிவிட்டு கிளம்பிவிட்டான். இப்படியே போக ஒரு நாள் ராமு தனது போனை உபயோகித்து கொண்டிருக்கும் போது வாட்ஸ்அப்பை எடுத்து பார்த்தான். அதில் உள்ள ஸ்டேட்டஸில் சாந்தி மற்றும் அவனது கணவனின் அழகான துணிகளை உடுத்தி கொண்டு இருந்தார். சில போட்டோக்களும் இருந்தது. உடனே ராமு சாந்தியிடம், ஸ்டேட்டஸ் எல்லாம் ரொம்ப பலமாக இருக்கு என்று கிண்டல் செய்து கொண்டிருக்க, உடனே சாந்தி அவனுக்கு வீடியோ கால் செய்து, என்ன ராமு மெசேஜ் தான் செய்வியா, ஏன் காலெல்லாம் பண்ண மாட்டியா என்று வீடியோ கால் செய்து பேசி கொண்டிருந்தாள். உடனே ராமு, அப்படியெல்லாம் இல்லை, இரவு நேரம் ஆகிவிட்டது, உனது கணவன் வீட்டில் இருப்பார் என்று தான் நான் உனக்கு கால் செய்யவில்லை என்றான். உடனே உடனே நான் அவர் தூங்கிவிட்டார் என்றும் கூறினேன். என் என்ன மணி ஏழு தான் ஆகிறது, அதுக்குள்ளேயே தூங்கிவிட்டாரா என்று ராமு கேட்க, இல்லை, அவர் வேலைக்கு போவார், அதில் வரும் காசு முழுவதையும் குடித்துவிட்டு வந்து வீட்டில் படுத்து விடுவார், இப்படிதான் தினமும் போகிறது என்றும் கூறினாள். இப்படியே போக சாந்தி செல்போனில் ராமுவின் வீட்டை சுத்தி காட்டு என்று சொல்லி அதை அனைத்தையுமே பார்த்து ரசித்தாள். இப்படி இருக்க சாந்தியிடம் ராமு, உனது வீட்டுக்காரர் குடித்துவிட்டு உனக்கு பணம் கொடுப்பதே கிடையாதா? நீங்களும் குடிசை போல உள்ள வாடகை வீட்டில் இருக்கிறீர்களே, எப்படி இவ்வளவு கஷ்டங்களை தாங்கிக் கொண்டு சந்தோஷமாக இருப்பது போல வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் எல்லாம் வைக்கிற என்று ராமு கேட்க, உடனே நான் எப்போதுமே அப்படிதான், என்ன பிரச்சனை வந்தாலும் இப்படிதான் இருப்பேன் என்றும் கூறினார். உடனே சாந்தியின் கணவன் எழுந்தான். சரி, நான் அப்புறம் பேசுகிறேன் என்று சாந்தி போனை ஆஃப் செய்து விட்டாள். இப்படி இருக்க சாந்தி ஒரு வீட்டில் வேலை பார்த்துவிட்டு வெளியே வந்தாள். அந்த வழியாக ராமு அங்கு வந்து இருவரும் சந்தித்தும் கொண்டனர். ராமு, சாந்தி நீ இங்கே என்ன பண்ற என்று கேட்க, உடனே சாந்தி, நான் அந்த மாடி வீட்டில்தான் வேலை செய்கிறேன் என்று கூறினாள். இவ்வளவு கஷ்டப்படுற, அப்புறம் ஏன் சந்தோஷமா இருக்கிற மாதிரியே நடிக்கிற என்று ராமு கேட்க, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன் என்று சாந்தி கூறினாள். நீ நினைப்பது போல ஒன்றுமில்லை ராமு என்றாள். உடனே ராமு, நீ நம்ம ஊரு தானே, நான் உங்க அண்ணனோட நண்பன் தானே, எங்கிட்ட ஏன் மனசு விட்டு பேச மாட்டேங்கிற என்று கூற, உடனே சாந்தி ராமுவிடம், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, உனக்கு நாளைக்கு விடுமுறை தானே, நீ நீ என்ன எங்கேயாச்சும் வெளியில கூட்டிட்டு போ, நாம மனசு விட்டு பேசலாம் என்றார். உடனே ராமு அதை கேட்டவுடன் யோசித்து கொண்டே இருந்தான். சாந்தி, பயப்படுறியா ராமு, உன் நண்பர்கள் யாராவது பார்த்தால் கிண்டல் செய்வார்கள் என்று கூறினாள். உடனே ராமு, சரி நாம் பக்கத்தில் உள்ள கடற்கரைக்கு போகலாமா என்றும் கூறினான். சாந்தியும் சரி, நீ என்னை எங்கு வேண்டுமானாலும் அழைத்து போ, நான் வருகிறேன் என்று மறுநாள் இருவருமே மோட்டார் சைக்கிளில் ஒன்றாக சென்றனர். ராமுடன் ஒன்றாக செல்வது சாந்திக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இப்படி இருவரும் ஒன்றாக கடற்கரைக்கு சென்றனர். சாந்தி கடற்கரையை முதன் முதலில் பார்த்து இதுதான் கடற்கரையா என்று மிகவும் சந்தோஷப்பட்டார். ராமுவிடம் சாந்தி, ராமு, நான் சென்னைக்கு வந்து பத்து வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. திருமணமான நாளிலிருந்தே என்னை ஒரு முறை கூட என் கணவன் வெளியே அழைத்து சென்றதே இல்லை. திருமணமாகி இரண்டு குழந்தைகள் பிறக்கும் வரை என் கணவன் அவன் போதைக்கு என்னை ஊறுகாய் போல துட்டும் கொண்டான். அதன் பிறகு அவனுக்கு நான் ஒரு ஊறுகாய் கூட தேவைப்படவில்லை. உடனே அதிர்ச்சியுடன் ராமு, நீ என்ன சொல்ற, நீ சொல்றதெல்லாம் உண்மையா என்று கேட்க, இந்த பதிலை தானே நீ எதிர்பார்த்த, வா சொல்றேன் என்று இருவருமே பேசிக்கொண்டே சாந்தி தன் கதையை கூற ஆரம்பித்தாள். எனக்கு பதினேழு வயது இருக்கும் பொழுது தூரத்து சொந்தம் என்று என்னை பெண் பார்க்க வந்தாங்க. என் அப்பாவும் சென்னையில் சொந்த வீடு இருக்கு, பொண்ணு அங்கே போனால் சந்தோஷமாக இருப்பான்னு என் விருப்பத்தை கூட கேட்காம என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. நான் இங்கே வந்து இரண்டு வருஷத்திலேயே அந்த சொந்த வீட்டையும் எனது கணவனும் அவருடைய அப்பாவும் குடித்தே அழித்து விட்டார்கள். அதற்கு பின் என் அப்பாவும் இறந்து விட்டார். என் அண்ணனும் தன் மனைவி பேச்சை கேட்டுக்கொண்டு என்னை கண்டு கொள்வதே இல்லை. ஐந்து வயதிலேயே அம்மாவை இழந்த எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லை ராமு என்று கவலையுடன் கூறிக்கொண்டிருந்தாள். குடிகார கணவனை வைத்து என்ன செய்வது, இரண்டு குழந்தைகளும் வளர்த்தாக வேண்டுமே, அதனால் தான் சொந்த வீடு இருந்த ஊரை விட்டு இங்கு வந்து விட்டோம். என் கணவர் தினமும் வேலைக்கு செல்வார். ஆனால் அவர் சம்பாதிக்கும் பணம் அனைத்தையுமே குடித்து அழித்தும் விடுவார். நான் வீட்டு வேலைக்கு சென்றுதான் குடும்பத்தையும் குழந்தைகளையும் காப்பாற்றி கொண்டு இருக்கிறேன். உடனே ராமு, இவ்வளவு கவலையுடன் இருக்கும் நீ உன்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் மட்டும் சந்தோஷமாக இருப்பது போல ஸ்டேட்டஸ் வைத்து நடிக்கிறாயே ஏன் என்று ராமு கேட்க, உடனே சாந்தி, என் குடிகார கணவன் ஒன்றுக்கும் ஆக மாட்டார் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்காக தான். என்னுடைய செல்போன் நம்பர் நான் வேலை செய்யும் அனைத்து வீட்டிலும் உள்ளது. நான் கொஞ்சம் அழகாக உள்ளதால் என் கணவர் எதுக்கும் ஆகாதவன் என்று தெரிந்து அவர்களெல்லாம் என்னை தவறாக அழைப்பார்கள் என்று எனக்கு ஒரு பயம். கொஞ்சம் நாள் முன்பு இப்படிதான் ஒரு வீட்டு ஓனர் என்னிடம் வந்து, உன் கணவர் தான் குடிகாரனாச்சே, நீ என்னுடன் வந்து தனிமையில் இரு என்று அழைத்தான். உடனே நான் அங்கிருந்து வந்து விட்டேன். அன்று முதல் அங்கு வேலைக்கும் செல்லவில்லை. அதே போலவே மற்ற வீட்டிலும் உள்ளவர்களும் அப்படி நினைத்துவிடக்கூடாது. அதனால்தான் என் கணவனுடைய போட்டோவை வைத்து எல்லோரும் பார்ப்பது போல வைத்தேன் என்றான். ராமு அந்த கடற்கரையில் சாந்திக்கு வேண்டிய அனைத்தையுமே வாங்கியும் கொடுத்தான்.
உடனே சாந்தி, ராமு என்னை உனக்கு பிடிக்குமா? இரண்டு நாட்களுக்கு முன்புதான் என்னை நீ பார்த்த, ஆனால் நீ என்னை இவ்வளவு அக்கறையாக விசாரிக்கிறியே என்றாள். உடனே ராமு, நீ என் நண்பனுடைய தங்கை, உன்னை பிடிக்காமல் இருக்குமா என்றான். உடனே சாந்தி, இதற்கு பின் என்னை பிடித்து என்ன ஆகப் போகிறது என்றாள். பிடிக்க வேண்டிய காலத்தில் உனக்கு என்னை பிடித்திருந்தால் நான் உன் மனைவியாக இருந்திருப்பேன். ஆனால் நீ என்னை அன்றெல்லாம் கண்டு கொள்ளவே இல்லை. நான் உன்னை அப்போதே காதலித்தேன். ஆனால் நீ என்னை பார்த்தாலோ கண்டுகொள்வதே இல்லை. நான் உன்னை பார்ப்பதற்காக உன் வீட்டின் அருகே தண்ணீர் பிடிக்கவும் வருவேன். ஆனால் நீயோ என்னை பார்ப்பதே கிடையாது என்றாள். அன்று மட்டும் நீ என்னுடன் பேசி நாம் இருவரும் காதலித்திருந்தால் நான் இந்த நிலைமையில் வந்து வந்திருக்கவே மாட்டேன் என்று அவள் மனதில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தையுமே சொல்லிக் கொண்டிருந்தாள். அப்போது நீ என்னை காதலித்தாயா என்று ராமு கேட்க, அப்போ மட்டும் இல்லை, இப்பவும் தான் இருக்கு அந்த காதல். என்ன அன்னைக்கு உன்னை காதல் செய்யும் உரிமை எனக்கு இருந்தது, ஆனால் இன்று இல்லை என்றாள். உடனே ராமு, அன்று என் நண்பனின் தங்கையாக தான் நான் பார்த்தேன். காலம் கடந்து இவ்வளவு தைரியமாக உன் காதலை சொல்லும் நீ அன்றே என்னிடம் தைரியமாக சொல்லி இருக்கலாமே என்று வருத்தத்துடன் கூறினான். உடனே சாந்தி, ராமு, நான் உன்னிடம் ஒன்று கூறினால் நீ ஏதும் தவறாக நினைக்க மாட்டல்ல என்று கூற, ராமு என்ன சொல்லு என்று கேட்டான். உடனே சாந்தி தன் மனதில் உள்ள காதலை வெளிப்படுத்தி, உனக்கு திருமணமாகி இருந்தால் நான் இப்போவும் உன்னிடம் இப்படி கேட்க மாட்டேன். நீ தனியாக இருப்பதால் கேட்கிறேன். ஒரு நாள் நான் உன் மனைவியாக இருக்கணும். உன் வீட்டுக்கு என்னை கூட்டிட்டு போவியா என்று கேட்டார். அதை கேட்டதுமே ராமு யோசித்து கொண்டிருக்க, சாந்தி என்னாச்சு ராமு, நான் ஏதும் தப்பா கேட்டேனா என்று கூற, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, எனக்கு திருமணமாகவில்லை என்று என் வீட்டின் பக்கத்து வீட்டில் அனைவருக்குமே தெரியும். உன்னை அழைத்துச் சென்றால் நான் ஏதோ ஒரு பெண்ணை அழைத்து வருகிறேன் என்று என்னை தவறாக நினைப்பார்களே என்றான். அது மட்டுமல்ல, நான் ஒரு ஐந்து வருடமாக அங்கு உள்ள எல்லோரிடமும் நன்றாக பழகிவிட்டேன். அதுதான் யோசிப்பது போல் உள்ளது என்று கூறினான். உடனே சாந்தி, அப்போ வேண்டாம் ராமு, அன்றே காதலை சொல்லியிருக்கலாம் என்று கூறியதால் தான் என் மனதில் தோன்றியதை நான் உன்னிடம் கேட்டேன். எல்லாமே நாம் நினைத்தது போலவே நடக்கிறது, நினைத்தது போலவா நடக்கிறது? வா, நாம் வீட்டுக்கு செல்லலாம் என்றாள். இப்படியே போக அவளை அவள் வீட்டில் போய் விட்டுவிட்டு ராமு ஒரு தனியார் விடுதிக்கு சென்று அங்கு வேலை செய்யும் தன் நண்பனை போய் சந்தித்தான். உடனே ராமுடைய நண்பன், என்ன திடீர்னு இங்கே வந்து இருக்க, ஒரு கால் கூட செய்யாமல் என்று கேட்க, ராமு நடந்ததையெல்லாம் சொல்லி ஒரு அறையும் கேட்டான். உடனே அவனுடைய நண்பனும், சரி நீ அவளை அழைத்து வா என்றும் சொன்னான். அன்று இரவு ராமு சாந்திக்கு கால் செய்து, நாளைக்கு என் வீட்டுக்கு வரியா என்று கூற, சாந்தியும் மிகவும் சந்தோஷமானது. சந்தோஷத்தில் தலைகால் புரியாமல் குதித்து கொண்டிருந்தான். எப்பொழுது வர வேண்டும், என் என் புடவை கட்டி கொண்டு வரணும், உனக்கு என்ன கலர் பிடிக்கும் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தாள். சாந்தி அன்று இரவு முழுவதும் உறங்கவே இல்லை. விடியும் வரை கடிகாரத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். ராமுவுக்கு இரவில் உறக்கமே இல்லை. இப்படி இருக்க காலையில் விடிந்ததும் சாந்தி தன் இரு குழந்தைகள் மற்றும் கணவனை பள்ளி மற்றும் வேலைக்கு அனுப்பிவிட்டு ராமுவை பார்க்க சந்தோஷமாக சென்றார். ஆனால் அவளுக்கு அந்த சந்தோஷம் அதிக நேரம் நிலைக்கவில்லை.
ராமு வந்தவுடன் சாந்தி அவனது இருசக்கர வாகனத்தில் ஏறச் சொன்னான். உடனே ராமு அவனுடைய வீட்டிற்கு அழைத்துச் செல்லாமல் அவளை ஒரு தனியார் விடுதிக்கு அழைத்துச் சென்றான். அங்கே ஒரு சிறிய அறை, அதற்குள் ஒரு கட்டில் மட்டுமே இருந்ததை பார்த்து சாந்தி அதிர்ச்சி அடைந்தாள். உடனே சாந்தி, என்ன ராமு இங்கே கூப்பிட்டுட்டு வந்திருக்க? நான் வீடியோவில் பார்த்த உன் வீடு எங்கே? இங்கேயே வந்த என்று கேட்க உடனே ராமு அவளுக்கு பக்கத்தில் சென்றான். உடனே சாந்தி கோபப்பட்டு, அங்கேயே அப்படியே இரு, என்ன தொடாதே, என்ன நீ லாட்ஜுக்கு கூப்பிட்டுட்டு வந்தியா? என்ன பார்த்தா உனக்கு என்ன அந்த மாதிரி பொண்ணு மாதிரி தெரியுதா? இங்கே கூப்பிட்டுட்டு வந்திருக்க, கதவை திறடா என்று கத்தினாள். உடனே ராமு, பொறுமையாய் இரு, இப்போ ஏன் கோபப்படுற? வீட்டுக்கு எல்லாம் என்னால் கூட்டிட்டு போக முடியாது சாந்தி, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ என்று கூறினான். உடனே சாந்தி, அட பாவி, புரிஞ்சுக்க வேண்டியது நீதாண்டா. உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போனா ஒரு நாள் உன் மனைவியாக இருக்க வேண்டும் என்று தானே நான் சொன்னேன். மனைவினா இது மட்டும் தானா? உன் வீட்டுக்கு வந்து உனக்கு சமைச்சு கொடுக்கணும், உன் வீட்டில் வேலையெல்லாம் செய்யணும், உனக்கு துணி துவைச்சி கொடுக்கணும், உன்னை குளிப்பாட்டணும், இன்னும் எவ்வளவோ ஆசைப்பட்டேன். அதுவும் இல்லாமல் நீ எப்பொழுது இங்கு அழைத்து வந்து என்ன செய்ய நினைத்தாயோ அதுவும் கூட கொஞ்ச நேரம் இருக்கலாம் என்றுதான் நான் ஆசை இருந்தது. ஆனால் நீ வெறும் படுக்கையை மட்டுமே என்னுடன் பகிர்ந்து கொள்ள பார்த்தாய். என் என்ன என் மன்ன மனிதன் நீ எல்லாம். உன்னை போய் காதல் செய்தேன் நினைத்தாலே எனக்கு அசிங்கமாக உள்ளது. நீ யாரையாவது திருமணம் செய்து இருந்தால் உன் மனைவியை நீ இப்படிதான் இந்த லாட்ஜுக்கு அழைத்து வந்து இருப்பாயா? மனைவி என்பவள் இதற்கு மட்டும்தானா? உன்னை எப்படியெல்லாம் காதலித்தேன். அந்த வயதில் அந்த வயதில்தான் என் காதலை புரிந்து கொள்ளவில்லை என்றால் இந்த வயதிலும் நீ புரிந்து கொள்ளவில்லையே. உன்னுடன் வாழ வேண்டும் என்ற ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இன்று ஒரே நாளில் வாழ்ந்து விடலாம் என்றுதான் நான் வந்தேன். ஆனால் நீ இப்படி செய்து செய்து விட்டாளே என்று சாந்தி கூற உடனே ராமு, ஏதும் எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ளலாம் என்றான். உடனே சாந்தி, இதுக்கு மேலே என்ன நீ தொட்ட என்ன செய்வன் என்றே தெரியாது என்று அங்கிருந்து கிளம்பிவிட்டாள். சாந்தி தான் மனதில் ஒரு கன கனவு கோட்டையை கட்டி வைத்திருந்தாள். ஆனால் அது ராமுவின் தவறான ஆசையால் ஒரு நொடியிலேயே இடிந்து போனது. அவள் அழுது கொண்டே அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு சென்றும் விட்டாள். உண்மையான காதல் என்றுமே காமத்தை தேடாது, அது அன்பை மட்டுமே தான் தேடும். அதுபோல பெண்களின் வழிமாறி செல்ல சூழ்நிலைகள் மட்டுமே காரணம். ஆசைகள் என்பது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.